தற்போதைய அண்மை செய்தி, சென்னை திருவல்லிக்கேணி பிலால் கடையில் பிரியாணி ஷாவர்மா சாப்பிட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை தற்போது ஐம்பத்தி நான்காக அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை திருவல்லிக்கேணி பிலால் கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேற்று சீல் வைத்தனர். இந்நிலையில் இந்த பிலால் கடையில் பிரியாணி மற்றும் ஷாவர்மா சாப்பிட்ட ஐம்பத்தி நான்கு பேர் தற்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது குறித்து நேரலில் இணைந்து நம்முடன் விவரங்களை பதிவு செய்வதற்காக நேரலில் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், தற்போது பிலால் கடையில் பிரியாணி சாப்பிட்ட ஐம்பத்தி நான்கு பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாம் தற்பொழுது இருக்கக்கூடிய பகுதியானது சென்னை திருவல்லிக்கேணி. திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கக்கூடிய பிலால் உணவகம் முன்பாக இந்த ஒரு பகுதியை பொறுத்த மட்டிலும் மிகவும் முக்கியமாக, அதாவது நேற்றைக்கும் இன்றைக்கும் இந்த ஒரு பகுதி மிகவும் பரபரப்பாக காட்சி அளிக்கக்கூடிய இந்த ஒரு பிலால் உணவகத்தின் முன்பாகவே நாம் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த உணவகத்தில் உணவு, அதாவது பிரியாணி, ஷவர்மா போன்றவற்றினை சாப்பிட்டதன் விளைவாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பேருக்கு வாந்தி, மயக்கம் போன்றவை வந்ததன் விளைவாக தற்பொழுது இந்த ஒரு பிரியாணி கடையானது பூட்டானது நேற்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த பிரியாணி கடையினுடைய இன்றைய நிலைமை, இந்த ஒரு காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் பழனிவேல் அவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பகுதியில் இரண்டு பூட்டுகளானது கதவில் போடப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பூட்டானது இந்த கடையினுடைய உரிமையாளர் அவர் போட்ட அந்த ஒரு பூட்டாகும். மற்றொன்று, அதாவது சங்கிலியுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பூட்டானது நேற்றைக்கு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அவர்களாகவே வந்து இந்த ஒரு பூட்டினை போட்டிருப்பதாகவும், குறிப்பாக இந்த ஒரு உணவகத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் எவ்வாறு இருக்கிறது என்பது குறித்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இதுவரையிலும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உணவினை வந்து எவ்வாறு செய்கிறார்கள் என்பது குறித்து அவர்கள் ஆராயவில்லை. ஏனெனில் இந்த ஒரு பூட்டானது போடப்பட்டிருப்பதன் விளைவாக பூட்டினை, அதாவது உரிமையாளரினை தொடர்பு கொள்ளாத ஒரு நிலையானது ஏற்பட்டிருப்பதால், அதாவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த ஒரு பூட்டினை போட்டிருக்கிறார்கள். இந்த பூட்டினை தாண்டி இன்றைக்கு சரியாக ஒரு பன்னிரண்டு மணி அளவிலேயே இந்த உணவகத்தில் உள் புகுந்து ஊழியர் ஒருவர், அதாவது அந்த மேஜைகளை சுத்தம் செய்வதாகவும், அருகிலே இருக்கக்கூடிய காவல்துறை, அதாவது இந்த உணவகத்திற்கு அருகிலேயே திருவல்லிக்கேணி காவல் நிலையமானது இருக்கிறது. இந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காவலர்கள் உணவகத்திற்கு உள்ளே செல்லக்கூடாது என்று ஊழியர்களை விரட்டி விட்டதாகவும் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இந்த உணவகத்தில் சாப்பிட்ட கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பேருக்கு வாந்தி, மயக்கம் போன்றவை ஏற்பட்டு அருகில் இருக்கக்கூடிய ஓமந்தூரார் மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, இது தவிர மற்ற தனியார் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதே வேளையில் அவர்களுக்கு பல்வேறு விதமான உடல் சார்ந்த, அதாவது உணவு சார்ந்து இருக்கக்கூடிய குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அங்கு சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய மருத்து அங்கு சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்களான தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதாவது இந்த கடையினுடைய அந்த ஒரு முகப்பு பலகை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு பலகையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு நாம் தற்பொழுது நேரலையிலேயே ஒரு ஒரு அவர்களுக்கு அழைத்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக அதன் விளைவாக அவர்கள் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்பதனை நேரலையிலே நாம் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பலகையின் மேல் மேல்தளத்தில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு நாம் தற்பொழுது அழைப்பினை அழைக்க இருக்கிறோம். அதில் அவர்கள் என்ன தெரிவிக்க இருக்கிறார்கள் என்பது நேரலையை நாம் தற்பொழுது காட்ட இருக்கிறோம். தற்பொழுது அவர்களுக்கு அழைப்பானது அழைக்கப்பட்டிருக்கிறது.
The number you are calling is currently switched off. Please try later.
அதாவது அந்த பெயர் பலகையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணானது முழுவதுமாக அடைத்து வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு கடையினுடைய உரிமையாளர் வந்து இந்த ஒரு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய புகாருக்கு விளக்கம் அளித்ததற்கு பிறகாகவே இந்த ஒரு கடையானது திறக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் அதாவது ரொம்பவும் பரபரப்பாக காணப்படக்கூடிய இந்த ஒரு திருவல்லிக்கேணி பிலால் உணவகத்தில் இது போன்று பிரியாணி ஷவர்மா சாப்பிட்ட நபர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது இப்பகுதியில் மிகவும் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.
ஐயப்பன், அதே போல இந்த பிலால் பிரியாணி கடையில் சாப்பிட்டதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டாக பாதிக்கப்பட்டதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அவ்வாறு அந்த புகாரின் மீது காவல்துறையினர் தற்போது என்ன நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்?
நிச்சயமாக அதாவது முதலாவதாக ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி சாப்பிட்ட இரண்டு குடும்பத்தினர் சார்ந்தவர்களுக்கு முதலாவதாக இருபது பேருக்கும், நேற்றைக்கும் இன்றைக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு முப்பத்தி நான்கு பேருக்கும் ஆக மொத்தமாக ஐம்பத்தி நான்கு பேர்கள் தற்பொழுது இந்த ஒரு அதாவது அவர்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையானது பெற்று வரக்கூடிய சூழலில் அதில் பதினேழு பேர்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஒரு திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் அவர்கள் புகாரினை அளித்திருப்பதாகவும், இருப்பினும் அந்த புகாரினை அதாவது புகாரினுடைய முகாந்தரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து உணவு பாதுகாப்பு துறைகள் அதிகாரிகள் உட்புகுந்து இந்த இருக்கக்கூடிய உணவினுடைய தரம், அந்த உணவு சமைக்கக்கூடிய பாத்திரங்களினுடைய தரம் இவற்றினை ஆராய்ந்த பிறகாக உணவு பாதுகாப்பு துறைகள் ஒரு முழுமையான அறிக்கையினை அளித்ததற்கு பிறகாக அதே வேளையில் இந்த கடையினுடைய உரிமையாளர் தரப்பினுடைய விளக்கமானது எந்த எந்த மாதிரியாக அவர்கள் வழங்குகிறார்கள் என்பது குறித்தும் ஒரு முழுமையான ஒரு வடிவம் பெற்றதற்கு பிறகாகவே ஒருவேளை தவறு இருக்கக்கூடிய பட்சத்தில் பிலால் இந்த ஒரு உணவகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இரு இருந்த போதிலும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பேர்கள் ஒரே சமயத்தில் இப்படி மருத்துவமனையில் உணவு சாப்பிட்டதன் விளைவாக மருத்துவமனையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் இதில் ஒரு மிகப்பெரிய அளவு இந்த உணவானது பாதுகாப்பு இல்லாத அதாவது சுத்தம் இல்லாதவாறு இருப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய அந்த அதாவது உணவினை சாப்பிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இருப்பினும் இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்தமட்டிலும் அவர்களுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை, அதாவது தண்டனை நடவடிக்கை இருப்பது என்பது குறித்து இனி வரக்கூடிய காலங்களில் விரிவாக தெரிய வரும்.
நேரலில் இணைந்து உங்களுடைய விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி ஐயப்பன்.